வணக்கம் மக்களே, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா பத்தின முழு தொகுப்பதா இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி சார்பா வேட்பாளரா களமிறக்கப்பட்டவங்க தான் இந்த அபிநயா. விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதி எம்எல்ஏவா இருந்த புகழேந்தி உடல்நிலை குறைவால திடீர்னு காலமாயிட்டாரு. இதனால விக்கிரவாண்டில இடைத்தேர்தல் ஜூன் பத்தாம் தேதி தேர்தல் ஆணையத்தால வெளியிடப்பட்டுச்சு. இந்த தொகுதியில வேட்பாளரா களமிறக்கப்பட்டவங்க தான் இந்த அபிநயா. அபிநயா நாடாளுமன்ற தேர்தல்ல தர்மபுரி தொகுதியில அந்த கட்சி சார்புல போட்டியிட்டாங்க. பாமக சார்பா போட்டியிட்ட சௌமியா அன்புமணிக்கு போட்டியா அபிநயா பொன்னிவளவன் களம் இறங்குனாங்க. என்னதான் திமுக வேட்பாளர் மணி வெற்றி பெற்று இருந்தாலும் இந்த ரெண்டு பெண் வேட்பாளர்களால தர்மபுரி தொகுதி பெரிதும் கவனிக்கப்பட்டது. அறுபத்தி அஞ்சாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தோரு வாக்குகள் பெற்ற அபிநயா டெபாசிட் பறி கொடுத்துட்டாங்க. இந்த நிலையில தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல திரும்பவும் ஒரு வாய்ப்பை அபிநயாவுக்கு வழங்கியிருந்தாரு seeman. இருபத்தெட்டு வயசாகக்கூடிய அபிநயாவோட சொந்த ஊர் விழுப்புரம் பக்கத்துல உள்ள பில்லூர் கிராமம். அவங்க கணவர் பொன்னிவளவன். இவங்க குடும்பம் ஒரு விவசாய குடும்பம். அபிநயா சிறந்த தடகள வீராங்கனை. தேசிய அளவிலான போட்டிகள்ல பங்கேற்றிருக்காங்க. மேடை பேச்சு, விவாத பேச்சுகள்ல அசத்தக்கூடியவங்க தான் அபிநயா. ஹோமியோபதி துறையை தேர்ந்தெடுத்து ராசிபுரத்துல இளங்கலை மருத்துவம் படிச்சிருக்காங்க. மகாராஷ்டிரால முதுகலை பட்டம் வாங்கியிருக்காங்க. அபிநயாவோட கணவர் பொன்னிவளவன் நாம் தமிழர் கட்சியில நிர்வாகியா இருக்காரு. கணவரோட சேர்ந்து சீமானோட பொது கூட்டங்கள்ல பங்கேற்றவங்களுக்கு அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் அப்படின்ற சீமானோட கொள்கை பேச்சால ஈர்க்கப்பட்டிருக்காங்க. நாடாளுமன்ற மக்களவை தேர்தல்ல தர்மபுரி தொகுதியில போட்டியிட்ட அபிநயா அறுபத்தி அஞ்சாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தோரு வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. மொத்தம் பதிவான வாக்குகள்ல அஞ்சு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் பெற்றிருந்தாங்க அபிநயா. தர்மபுரி தொகுதியில வேட்புமனு தாக்கல் செய்ய வந்தப்போ கொடுத்த பேட்டியில வாக்குறுதிகளா இல்லாம அதை செயல்படுத்தி காட்டுவோம் என்பதே எங்களின் வாக்குறுதி என்று சொல்லி மக்களோட பார்வையை தன் பக்கம் திருப்பினாங்க மருத்துவர் அபிநயா. நாங்க மற்ற கட்சிகள் மாதிரி பத்து லட்சம் கையெழுத்து வாங்கி மனுக்களை கொடுத்து நாடகம் நடத்த மாட்டோம். சமரசம் இல்லாம சண்டை போட்டு மாநில உரிமைக்காக குரல் கொடுத்து பிரச்சனைகளை சரி செய்வோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க அபிநயா. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman பரப்புரை மேற்கொள்ளும் போது மருத்துவம் படிச்சிட்டு இருந்த பொண்ண படிப்பை பாதியிலே நிறுத்திட்டு தேர்தல்ல நிக்க வச்சிருக்கேன்னு சொன்னது பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இவரோட பேச்சுக்கு பலரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. சமூக வலைதளங்கள்ல பலரும் விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க. இதுக்கு விளக்கம் அளித்த அபிநயா படிப்பு இடைநிறுத்தம்னு சொல்லாம மருத்துவ படிப்பை பாதியிலே நிறுத்திட்டு தேர்தல்ல நிக்க வச்சேன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு அப்படின்னு கூறியிருந்தாங்க. அபிநயா மகாராஷ்டிரால முதுகலை மருத்துவம் படிச்சுட்டு இருந்திருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபதுல படிப்பை தொடங்கின அபிநயாவுக்கு கொரோனா காலம் என்பதால ஆறு மாத காலம் தாமதமாகி இருக்கு. மகாராஷ்டிரால உள்ள ஹெல்த் அண்ட் சயின்ஸ் யூனிவர்சிட்டியில தான் அபிநயா மருத்துவம் படிச்சுட்டு வந்திருக்காங்க. கல்லூரியில அனுமதி வாங்கிட்டு தான் தேர்தல் களத்துக்கு வந்திருக்காங்க அபிநயா. மீண்டும் இப்படி ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்காது அப்படின்றதால அனுமதி கடிதத்தோட அபிநயாவை அனுப்பியிருக்காங்க கல்லூரி நிர்வாகம். படிப்பை பாதியிலே நிறுத்திட்டு சட்டவிரோதமா பணம் கொடுத்து சான்றிதழ் தான் பெறவில்லை அப்படின்னு விளக்கம் கொடுத்திருந்தாங்க அபிநயா. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்துல ஹெல்மெட் போட்டுட்டு வந்து வாக்கு சேகரிச்சாங்க. திமுகவினருக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் இடையே ஏற்பட்ட மோதல்ல ரெண்டு பேரும் கல்வீசி தாக்க முயற்சி செஞ்சாங்க. இவ்ளோ கலவரத்திலையும் ஹெல்மெட் போட்டுட்டு வந்து பிரச்சாரம் செஞ்ச அபிநயாவை மக்கள் ஒரு நிமிஷம் நின்னு கவனிக்காம போகல. அபிநயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஜூன் பதிமூணாம் தேதி பிறந்திருக்காங்க. அப்பா காமராஜ், அம்மா காந்திமதி. தருமபுரி மாவட்ட மக்களின் அடிப்படை பிரச்சனைகளான காவிரி உபரி நீர் திட்டம், மொராப்பூர் ரயில்வே திட்டம் இதெல்லாம் சீக்கிரமாவே நிறைவேற்றி கொடுக்கப்படும்னு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க அபிநயா. அது மட்டும் இல்லாம சிப்காட் தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டு வெளி மாநிலத்துக்கு வேலைக்கு போய் கஷ்டப்படுற தர்மபுரி மாவட்ட இளைஞர்கள் திரும்பவும் தர்மபுரிக்கு வர நாடாளுமன்றத்துல குரல் கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க அபிநயா. அபிநயா எம்டின்றதை விட இப்படி ஒரு கட்சியோட வேட்பாளரா அறிமுகப்படுத்துறது தான் தனக்கு பெருமைன்னு சொல்லியிருக்காங்க அபிநயா. மருத்துவத்தால மனுஷங்களை குணப்படுத்துறதை விட அரசியல் மூலமா இன்னும் நிறைய விஷயங்களை மக்களுக்கு செய்ய முடியும்னு நம்புறாங்க. தன்னோட கருத்துக்களை மக்கள் கிட்ட திணிக்காம மக்களோட கருத்துக்களை அவர்களாகவே சொல்ல வச்சு கேட்கறது தான் தனக்கு விருப்பம்னு சொல்லியிருக்காங்க அபிநயா. அப்பதான் மக்களும் சிந்திச்சு செயல்படுவாங்க அப்படின்றது அபிநயாவோட கருத்தாவே இருக்கு. நாட்டுக்கு நல்லது செய்ய வந்த தேவ தூதரா தன்னை பாக்குறதாகவும் மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்ற ஏக்கம் இதன் மூலமா நிறைவேறி இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க அபிநயா. மருத்துவம் படிச்சுட்டு ஏன் அரசியலுக்கு போறீங்கன்னு தான் எல்லாரும் தன்னை கேட்பதாகவும், ஏன் அரசியலுக்கு வரக்கூடாது, படிச்சவங்க தான் முதல்ல வரணும் அப்படின்றது அபிநயாவோட கோரிக்கையா இருக்குது. அரசியல் பணிய ஒரு தெய்வீக பணியா தான் பார்ப்பதா அபிநயா தெரிவிச்சிருக்காங்க. தான் ஒரு தமிழ் பெண், தமிழ் தேசியம் பேசும் கட்சியில தான் தான் இருக்க வேண்டும் என்றும் திராவிட கட்சிக்கு தான் ஏன் செல்ல வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பியிருக்காங்க அபிநயா. தமிழ் தேசியத்தை முன்வைக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் என உறுதியாக பேசும் அபிநயா அந்த கட்சியின் தேவ தூதர்களாக தங்களை seeman பார்ப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல வளங்களை திருடுறாங்க, மண்ணை நேசிக்கும் ஒருத்தர் இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? என்ன ஆனா எனக்கு என்னன்னு இருக்கிறவங்க ஆட்சியில இருந்தா இப்படிதான் வளங்கள் சுரண்டப்படும்னு தன்னோட கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் பேசக்கூடிய கட்சி தான் தமிழ் தேசிய கட்சி.
இந்த பேர் வர காரணம் தமிழ்நாட்டுக்கான அரசியல் என்பதே அப்படின்னு அபிநயா கூறியிருக்காங்க. அபிநயா நாம் தமிழர் கட்சியில நான்கு வருடங்களா பணியாற்றிட்டு வராங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு தடவை கூட தானா போய் seeman கிட்ட போட்டோ எடுத்துக்கிட்டதே கிடையாதான். தன்னோட பணியை பாராட்டி சீமானே கூப்பிட்டு போட்டோ எடுத்துக்கிறதுலதான் தனக்கு பெருமைன்னு சொல்லியிருக்காங்க அபிநயா. தகுதியும் திறமையும் இருக்கும்போது பதவியும் வாய்ப்பும் தேடி வரும் அப்படின்னு seeman சொல்லுக்கு இணங்க தான் வாழ்ந்து வரதாகவும் தெரிவிச்சிருக்காங்க அபிநயா. ஆரம்ப காலத்துல என்னதான் அபிநயாவுக்கு அரசியல்ல ஆர்வம் இல்ல அப்படின்னாலும் திமுக ஆம் ஆத்மி சித்தாந்தங்களை தான் அபிநயாவும் பின்பற்றி இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்கள்ல அபிநயாவோட தாத்தா பெரியசாமி ஊர் தலைவரா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கலைஞரோடும் நெருங்கிய நட்பு பாராட்டியிருக்காரு. திமுகவை முழுக்க ஆதரிச்சவர் தான் பெரியசாமி. ஆனா அபிநயாவோட அப்பா காமராஜ் பத்து வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கப்பட்ட ஆம் ஆத்மி கட்சியில அதிக ஈடுபாடு காட்டியிருக்காரு. அந்த கட்சியில அவரு உறுப்பினரா இல்ல, ஆனா டெல்லிக்கு போய் களப்பணிகள்ல ஈடுபட்டிருக்காரு காமராஜ். இப்படி இருக்கும்போதுதான் நாம் தமிழர் கட்சி கொள்கையால ஈர்க்கப்பட்ட காமராஜ் அந்த கட்சியில இணைஞ்சிருக்காரு. இப்படிப்பட்ட குடும்ப பின்னணியில இருந்து வந்த அபிநயாவுக்கு அரசியல் மேல ஈடுபாடு இல்ல. ஆனா பாமக கொள்கை மேல இருந்த ஈர்ப்பு காலப்போக்குல மாறி இருக்கு. அந்த கட்சியில சில நடவடிக்கைகளால பாமக மேல இருந்த ஆர்வம் அபிநயாவுக்கு குறைஞ்சிருக்கு. அந்த சமயம் கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் கட்சியை தொடங்கினாரு. அதனால அபிநயாவோட கவனம் அந்த கட்சி மேல விழ தொடங்குச்சு. இதனால எந்த கட்சியிலையும் அபிநயா தன்னை இணைச்சுக்கவே இல்ல. தூரத்துல இருந்தே எல்லாத்தையும் கவனிச்சுட்டு வந்தாங்க அபிநயா. கமலஹாசனோட கட்சியிலையும் அபிநயாவுக்கு பெருசா ஈடுபாடு இல்ல அப்படின்றதுனால நாம் தமிழர் கட்சி கொள்கையால அபிநயா ஈர்க்கப்பட்டாங்க. கொஞ்ச நாள் அந்த கட்சியோட கொள்கை சித்தாந்தத்தை கவனிச்ச அபிநயா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாம் தமிழர் கட்சியோட உறுப்பினரா தன்னை இணைச்சுக்கிட்டாங்க. காலேஜ் படிச்சுட்டு விடுமுறையில ஊருக்கு வரும் அபிநயா கட்சியில களப்பணிகளை மேற்கொண்டிருக்காங்க. நீலகிரி பிரச்சனைக்கு எதிரான ஆர்ப்பாட்டம், காவிரி பிரச்சனைக்கு எதிரான போராட்டம் இப்படின்னு பல போராட்டங்கள்லயும் கலந்திருக்காங்க அபிநயா. அதை தவிர டிஜிட்டல் மீடியா மூலமாக கட்சியோட கொள்கை செயல்பாடுகளை வெளியிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிரச்சாரத்துல வேட்பாளருக்காக பிற மாவட்ட தொண்டர்கள் பரப்புரையில ஈடுபட்டு இருக்காங்க. அப்போ எதிர்பாராத விதமா மற்ற கட்சியினரோட நாம் தமிழர் கட்சியினருக்கு சண்டை ஏற்பட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி மேல கல்எறி தாக்குதல் நடந்திருக்குது. அதனால பாதுகாப்பு தேவைன்னு கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman கிட்ட கடிதம் ஒண்ணு ஒப்படைச்சிருக்காங்க அபிநயா. இதன் மூலமா சீமானோட கவனத்துக்கு அபிநயா வந்திருக்காங்க. கட்சியில தன்னை அர்ப்பணிச்சு பல களப்பணிகள் மேற்கொண்ட அபிநயாவுக்கு தருமபுரி தொகுதியில போட்டியிட வாய்ப்பு கிடைச்சது. என்னதான் அந்த தேர்தல்ல தோல்வியை தழுவி இருந்தாலும் திரும்பவும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல போட்டியிடும் வாய்ப்பு கிடைச்சது. இதெல்லாம் தன்னோட ஆத்மாத்மமான அர்ப்பணிப்புக்கு கிடைச்ச வெற்றியா பாக்குறாங்க மருத்துவர் அபிநயா. அபிநயாவோட களப்பணி மென்மேலும் தொடர நம்ம வாழ்த்தி விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.